வணக்கம் மக்களே, இன்றைக்கி கடன் கொடுக்கல் வாங்கல் பற்றி தான் பேச போகிறேன். கடன் பட்டான் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் என்றார் கம்பர். இது அந்த காலம். கடன் வாங்கினவனுக்கு மனசு துடிச்சிட்டே இருக்கும், எப்போ கொடுத்து முடிப்போம் கடன், நம்ம கடன் எப்பொழுது தீரும் அப்படின்னு சொல்லி மனசு துடிச்சிட்டே இருக்கும். கடன் வந்து விட்டாலே மன நிம்மதியை இழந்து விடுவோம், மன நிம்மதி பறி போய்விடும். காலையில் எழுந்த உடனே கடன்காரன் வாயிலில் வந்து நிற்பான், கதி கலங்கி போய்விடுவோம். ஆனால் இக்காலத்தில் கம்பர் இருந்திருந்தா என்ன சொல்லியிருப்பார்? கடன் கொடுத்தான் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கைவேந்தன் என்று எழுதியிருக்கக்கூடும். ஏன்னு சொன்னால் இப்போ கடன் கொடுத்தா வாங்கதே வாங்க முடியாது, தரவே மாட்டாங்க. அது வந்து ரொம்ப கஷ்டம்தான். கொடுக்காம அப்படியே போன பணமும் நகைகளும் நிறைய இருக்குது. அதனால் இப்போ உள்ள காலத்தில் அந்த கடன் கொடுக்கதே கொடுக்கவே முடியாத சூழ்நிலையில் இருக்குது. கட என்ன கடனாக பணம் அல்லது நகையை வாங்கிவிட்டு எங்கேயாவது மறைந்து போய் வாழ்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் வாழ்வது வாழ்வாகுமா? நரகம் இதற்கு இதற்கு தான் பதில் சொல்லும். நரகம் நரகத்தை பற்றி அவங்க அறிஞ்சிருக்க மாட்டாங்க. இப்போ சொகுசாக வாழ்வாங்க, ஆனால் நரகம் இதற்கு பதில் சொல்லும். நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.